வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவி எதிர்க்கட்சிக்கு. ரஷ்ய ராணுவத்தில் வலிந்து சேர்க்கப்பட்ட இளைஞர்களை மீட்டு தாருங்கள், சபையில் ஸ்ரீதரன் எம்பி வேண்டுகோள். அரச வேலைவாய்ப்பில் புறக்கணிக்கப்படும் மாற்றுத்திறனாளிகள் சுட்டிக்காட்டிய இலங்கையின் முதல் மாற்றுத்திறனாளி எம்பி. அரச கட்டடங்களாக மாறும் வாடகை கட்டடங்கள், அனுர அரசு அதிரடி நடவடிக்கை. பேசுவதற்கு முப்பது செகண்ட்களாவது தாருங்கள், சபாநாயகரிடம் வேண்டிய அர்ஜுனா எம்பி. ஒளித்து வைத்த அரிசி எங்கே, சபையில் எழுந்தது கேள்வி. பண்டிகை காலத்தில் களமிறங்கும் இரண்டாயிரம் உத்தியோகத்தர்கள் நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை. கொழும்பில் மக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ள கட்டடம், நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. பாதுகாப்பு உத்தியோகத்தரை கொன்றுவிட்டு பணம் திருட்டு, நுவரெலியா டிப்போவில் பயங்கரம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் ஆதரவிற்கு மிக்க நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற விவகாரங்களுக்கான குழு அல்லது கட்சித் தலைவர்கள் கூட்டம் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க முடிவு செய்துள்ளோம். அதேபோன்று அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. கோப் குழுவின் தலைவர் பதவி ஆளுங்கட்சிக்கு தேவை என்று கூறினோம். முதல் காலகட்டத்தில் முந்தைய அரசாங்கத்தின் விடயங்களை பரிசீலிக்க வேண்டும். அந்த அரசின் அமைச்சர் ஒருவர் கோப் குழுவின் தலைவராக வருவதை நாங்கள் விரும்பவில்லை என்று தெரிவித்தார். இதேவேளை இன்று காலை பாராளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது துறைசார் குழுவை நியமிப்பதற்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரையில் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக சபைத் தலைவர் தெரிவித்தார். இதேவேளை பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு உள்ளிட்ட இருபத்தி நான்கு அமைச்சு ஆலோசனை குழுக்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை முகவர்களால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய இராணுவத்தில் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்ட யாழ்ப்பாண இளைஞர்களை மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
ரஷ்யாவினுடைய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட வகையில் அதிர்ஷ்டராஜ் கோமஸ் மிதிசன் இருபத்தி நாலு வயசு, யாழ்ப்பாணம் கச்சேரியடி, சுஜனிகாந்த் பகீரதன் இருபத்தொரு வயசு, சண்டில் வீதி மத்தொனி கரவெட்டி, சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் பதினாறு வயசு, பது நாற்பத்தி ஆறு வயசு, ஊராம்பட்டாரம் முள்ளியவளை முல்லைத்தீவு. கீத பொன்கலன் பிரதாப் முப்பத்தேழு வயசு, கடற்கரை வீதி குருநகர் யாழ்ப்பாணம். ஸ்டீபன் சிவேஸ் முப்பத்தி ஒரு வயசு, குருநகர் யாழ்ப்பாணம். இவர்கள் ஏஜென்சிகளால் ஏமாற்றப்பட்ட நிலையில் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டதாக அவர்களுடைய படங்களையும் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். கௌரவ சபாநாயகர்களே, இந்த மூன்று பேருடைய படங்களும் இருக்கின்றது. குறிப்பாக ஒன் மினிட், குறிப்பாக இதுல இடமிருந்து பலமாக சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன், அசுரராஜா கோமஸ் மிதுசன், சுஜனிகாந்த் பகீரதன்.
ගරු ගරු
தயவு செய்து இவர்களை இந்த நாட்டுக்கு எடுப்பதற்கான ஒரு வழிமுறையை மேற்கொள்ளுமாறு நான் இந்த இடத்தில் வினயமாக முன்வைக்கிறேன்.
ගරු සභානායකතුමා.
மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் சொற்பிரயோகங்களை பார்லிமன்றத்தில் பயன்படுத்துவதை நிறுத்துமாறு இலங்கையின் முதல் மாற்றுத்திறனாளியான நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள பதினேழு லட்சம் மாற்றுத்திறனாளிகள் சார்பில் பாராளுமன்றில் அங்கம் வகிக்க உள்ளேன். பலர் மாற்றுத்திறனாளிகள் பாராளுமன்றத்திற்கு வந்து என்ன செய்ய போகின்றார்கள் என்று கேட்கின்றார்கள். அதனை சவாலாக ஏற்றி எனது பணியை தொடர்வேன். மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்துகின்ற சொற்பிரயோகங்களை பாராளுமன்றில் பயன்படுத்துவதை நிறுத்துங்கள். மாற்றுத்திறனாளிகள் அரச வேலைவாய்ப்பில் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். வேலைவாய்ப்பில் மூன்று சதவீத மாற்றுத்திறனாளிகள் உள்வாங்கப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் தொடர்பில் ஐநாவில் புதிய சட்டம் இயற்றப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கான பொருட்களுக்கு வரி குறைப்பு வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அதிக வாடகை செலுத்தி பல்வேறு கட்டடங்களில் இயங்கும் அரச நிறுவனங்களை அரசாங்கத்துக்கு சொந்தமான கட்டடங்களுக்குள் கொண்டுவர அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவு அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்தினெத்தி பாராளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். ரத்னக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபை இயங்குகின்ற அலுவலகத்தின் மாதாந்த வாடகை ஐம்பது லட்சம் என்றும் இதற்கு மேலதிகமாக வர்த்தக அமைச்சின் மாத வாடகை அறுபத்தி ஐந்து லட்சம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் இருபத்தி நான்கு பேரும் விலையுயர்ந்த வீடுகளுக்கு செல்லாமல் மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம் போன்றவற்றை சேமித்துள்ளதாக சுனில் கந்தினெத்தி தெரிவித்தார்.
தான் உரையாற்றுவதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் நேரம் ஒதுக்குகிறார் இல்லை என பார்லிமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் இன்று நாடாளுமன்றில் தெரிவித்த போது, நான் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் மூன்று உறுப்பினர்களே ஜேவிபியை சேர்ந்தவர்கள். நானும் இங்கு பேச வேண்டும். எனக்கும் இங்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அவருடைய குழு இரண்டு நிமிடங்கள் கூட நான் பேசுவதற்கு ஒதுக்குகின்றார்கள் இல்லை. நான் எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்திற்கு இந்த வேளையில் போக முடியாது. ஒவ்வொரு உரைக்கும் எனக்கு முப்பது செகண்ட்களாவது வழங்கப்பட வேண்டும். நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்களின் குறைகளை நான் இங்கே கூற வேண்டும் என்று தெரிவித்தார்.
அதிகார பலத்தினை பயன்படுத்தி ஒளித்து வைக்கப்பட்டுள்ள அரிசியினை வெளிக்கொண்டு வந்து அரிசி பிரச்சினைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமாறு பார்லிமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருண கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைய பாராளுமன்ற அமர்வின் போது அரிசி பற்றாக்குறை தொடர்பில் கர்ஷன ராஜகருணா வர்த்தக அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நத்தார் பண்டிகை கால பகுதியில் முக்கிய பிரச்சனையாக காணப்படுவது அரிசி பற்றாக்குறை. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அரிசி ஆலை உரிமையாளர்களோடு கலந்துரையாடியதாக கூறினீர்கள். தற்போது வரையில் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. அரிசி ஒளித்து வைக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே அது தொடர்பாக சட்டத்தை அமலாக்க செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களிடம் காணப்படுகின்றது. நீங்கள் உங்களுடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி ஒளித்து வைக்கப்பட்டுள்ள அரிசியை வெளிக்கொண்டு வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா என்று கேட்க விரும்புகின்றேன் என்று தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க, நாங்கள் பாரிய மற்றும் சிறிய அரிசி ஆலை உரிமையாளர்களோடு பேசியிருக்கின்றோம். பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் அரிசி காணப்படுகின்றது. அந்த உரிமையாளர்கள் அரிசியை வழங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்றைய தினமும் அரிசி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. நாளாந்தம் சதோஷா ஊடாக அரிசியை விநியோகிப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். சந்தைக்கு வழங்குமாறும் கூறியிருக்கின்றோம். அதிகபட்ச நாடு அரிசி இருநூற்றி இருபது ரூபாவுக்கும் சம்பா அரிசி இருநூற்றி பத்து ரூபாவுக்கும் வழங்குமாறு அறிவித்திருக்கின்றோம். அவர்கள் அரிசி வழங்குகின்றார்களா இல்லையா என்பதை கண்காணிப்பதற்கு எந்த பொறிமுறையும் இல்லை என்று தெரிவித்தார்.
பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொண்ட கட்சியாக எங்களுடைய கட்சி காணப்படுகின்றது. பாராளுமன்றின் பணிகள் என்னவென்று ஒரு உறுப்பினரை கொண்ட கட்சியாக எங்களுக்கு தெரிய வேண்டும். எனவே பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் நீங்கள் நெகிழ்வுத்தன்மையை கடைபிடித்து எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். இன்றைய பாராளுமன்றத்தில் காணப்படுகின்ற நிலைமை கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். ஆகவே பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். முன்னைய அரசாங்கத்தில் எமக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது, நாங்கள் பேசியிருந்தோம். ஆகவே சிறிய கட்சி பிரதிநிதிகளுக்கு பாராளுமன்ற அலுவல்கள் குழுவில் இடம் வழங்கப்பட்டிருந்தது என்று தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் பண்டிகை காலத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகளுக்காக நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரம் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அந்த சோதனைகளின் போது உணவகங்களில் உள்ள சமைத்த உணவுகளை பரிசோதிக்கும் பணியே பிரதானமாக இடம்பெறவுள்ளதாக அதன் செயலாளர் சமல் முதுகுடா குறிப்பிட்டார். தற்போது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையுடன் உணவு மற்றும் பானங்களின் தூய்மை தொடர்பில் பல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக பல தொற்று நோய்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மாவனெல்ல ஹெம்மாதகம பிரதேசத்தில் போலி தகவலை பயன்படுத்தி குடிநீர் போத்தல்களை தயாரித்த வணிக நிறுவனம் ஒன்று நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது.
பதிவுச் சான்றிதழ் காலாவதியான நிலையில் குறித்த நிறுவனம் இயங்கி வந்தமை தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து குறித்த குடிநீர் போத்தல் தயாரிப்பு நிறுவனம் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட வர்த்தக நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் விநியோகிப்பதற்காக தயாராக இருந்த மூவாயிரம் தண்ணீர் போத்தல்களும் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
கொழும்பு கோட்டையில் கைவிடப்பட்டுள்ள அறுபது மாடி கட்டடமான கிரிஷ் கட்டடத்தில் இடிந்து விழும் நிலையிலுள்ள ஆபத்தான பாகங்களை பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்காத முறையில் இரண்டு வாரங்களுக்குள் அகற்றுமாறு கோட்டை நீதவான் தனுஜா லக்மாலி பணிப்பாளர் சபைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
நிபந்தனையுடன் கூடிய உத்தரவு பிறப்பித்த நீதவான் கட்டடம் எந்த ஒரு பொருளும் இடிந்து விழும் வகையிலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையிலும் பராமரிக்கப்பட வேண்டும் என்றும் கீழே விழுந்து விழக்கூடிய அழுகும் பொருட்கள் இருந்தால் அந்த பொருட்களை அகற்ற வேண்டும் என்றும் கூறினார். ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்குள் அவற்றினை அகற்றுவதற்கான வேலை திட்டம் தயார் செய்யப்பட்டுள்ளதாக நிறுவனம் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுவதற்கு அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் தலையீட்டிற்கு உத்தரவிடுமாறு நீதிமன்றத்தினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையும் அனுமதிக்கப்பட்டுள்ளது.
தென் மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி செயலாளர் டொனால்ட் லூ வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இந்த சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங், இலங்கையின் மீட்புக்கு முக்கிய பங்காற்றிய யுஎஸ் எய்ட் மற்றும் அமெரிக்க திரைசேரி திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தென் மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி செயலாளர் டொனால்ட் லூ இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்துடன் சந்திப்பை மேற்கொண்டார். இதன்போது இலங்கையின் புதிய அரசாங்கத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் முக்கிய விடயங்கள் பற்றி கலந்துரையாடினோம். மேலும் இலங்கையின் மக்கள் நலனுக்காக பொருளாதார மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களை ஆதரிக்க தகுந்த திட்டங்கள், திறன் வளர்ச்சி மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் மூலம் நாம் இணைந்து செயற்படக்கூடிய வழிகளை இதன்போது ஆராய்ந்தோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
பதினான்கு வயது சிறுமியை கொலை செய்து சடலத்தை மலசல குழியில் வீசியதாக கூறப்படும் சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கம்பஹா போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் கம்பகா அக்கிரவிட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்ட சிறுமி கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக சிறுமியின் தாய் கம்பகா போலீஸ் நிலையத்தில் நேற்றிரவு முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் வீடு ஒன்றில் கட்டப்பட்டு வரும் மலசல குழியிலிருந்து சிறுமியின் சடலத்தை கண்டுபிடித்துள்ளனர். சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் சிறுமியை கொலை செய்து சடலத்தை மலசல குழியில் வீசியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபரான சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் இடம்பெற்ற இடத்தில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதுடன் கம்பகா நீதவான் விசாரணைகளை மேற்கொள்ளவுள்ளார். மேலும் கம்பகா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா டிப்போவில் கடமையாற்றிய காவலாளியை கொலை செய்து டிப்போவில் வைப்பிலிடப்பட்டிருந்த சுமார் ஒன்பது லட்சம் ரூபாய் பணம் திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் நுவரெலியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. டிப்போவில் காவலாளியாக பணியாற்றிய நுவரெலியா கல்வி பிரதேசத்தைச் சேர்ந்த கே லோகேஸ்வரன் என்று எண்பத்தி ஐந்து வயதுடைய நபரை இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். காவலாளியை கொலை செய்து டிப்போவிலிருந்து அலுமாரியிலிருந்து சுமார் ஒன்பது லட்சம் ரூபாவை சில குழுக்கள் எடுத்து சென்றதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலை செய்யப்பட்டு காவலாளி தனது பாதுகாப்பு அறையில் தங்கியிருந்த போது சில கும்பல் கூரிய ஆயுதத்தால் தலையில் தாக்கி பணத்தை எடுத்து சென்றதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த கொலை சம்பவத்தின் போது டிப்போ நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் காசாளரும் டிப்போவில் தங்கியிருந்த போதிலும் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.